குழந்தையேசு ஆண்டவரின் அன்பு பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் குழந்தையேசு ஆண்டவரின் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த திருவிழா வழிபாடு திருவிழா திருப்பலியை இந்த திருத்தலத்துக்கு வருகின்ற அனைத்து மக்கள் பக்தருடைய கருத்துக்களுக்காக ஒப்புக்கொடுக்கின்றோம் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றோம் புதிய ஆண்டு தொடங்கி ஒரு சில நாட்கள் மட்டும் கடந்திருக்கின்றது எனவே உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் குறிப்பாக அறுவடைக்கும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற நாளாக அமைத்திருக்கின்றோம் எனவே வருகின்ற ஆண்டிலும் இறை நிறைந்த இந்த ஆண்டாக அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்கின்ற ஆண்டாக அமைய இயேசு ஆண்டவரின் இனி நாமத்தில் வாழ்த்துகிறேன் நம்முடைய திருத்தலமானது புகழ் வாய்ந்த திருத்தலம் ஜாதி மத மொழி பேதமின்றி ஏராளமான மக்கள் இந்த திருத்தலத்துக்கு வருகின்றார்கள் வழிபாடில் பங்கெடுக்கின்றார்கள் ஜெவிக்கின்றார்கள் அத்தனை பேரும் புதுமைகள் பெற்று சென்றார்கள் என்று நமக்கு ஏராளமான சாட்சிகள் இருக்கின்றது எனவே வருகின்ற பக்தர்களை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும் நிம்மதி அமைதி அனைத்து வளங்களும் கொடுக்க வேண்டுமென்று எல்லோரையும் வாழ்த்தி இந்த திருப்பலியிலே உங்களுடைய கருத்துக்களுக்காக நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆசீர் குழந்தை இயேசு ஆண்டவரின் அன்பு ஆசீர் உங்களோடு எந்த இருப்பதாக நம்முடைய திருத்தல பங்கு தந்தைகள் கடல் திரு வினோத் சகராய் சகும் சிறப்புமாக இறைவனியும் ஆன்மீக உதவியிலும் மக்களுக்கு கேள்விப்படுகிறார்கள் அதற்காக மறைமாற்றின் சார்பாக அனைத்து மக்களின் சார்பாக அவரை பாராட்டு செய்கின்றனர் இவர்கள் பொறுப்படுத்த பிறகு இந்த திருத்தலத்தில் ஏராளமான முன்னேற்றங்கள் விதவிதமான இறை பணிகள் நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து அவர்கள் இறைபணி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று போட்டு கேட்டுக்கொள்கின்றேன்